Hi friends, welcome back to my channel Abhinaya's Creation. இன்றைக்கி நம்மளோட சேனலில் எங்கள் ஊர் திருவிழா vlog தான் பார்க்க போகிறீங்க. அதுலேயே தை வெள்ளிக்கிழமைக்கு நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், திருவிழாவில் என்ன பண்ணியிருக்கோம் தை வெள்ளிக்கிழமைக்கு அப்படின்றத வந்து பார்க்க போகிறீங்க. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த திருவிழாவில் வந்து அங்கே சுவாமி சந்தர்ப்பணை வந்து நடக்கும். திருவண்ணாமலையிலேருந்து அண்ணாமலையார் சுவாமி வந்து தீர்த்தவாரிக்காக தென்பெண்ணை ஆற்றில் தீர்த்தவாரிக்காக வருவார். ஸோ அப்போது வந்து சுவாமி வந்துட்டு போனதுக்கப்புறமா பிராமண சந்தர்ப்பணை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து எல்லாருக்கும் வந்து சாப்பாடு வந்து நடக்கும். ஸோ அதுக்கு வந்து இலை வந்து அப்பா தான் வாங்கி கொடுக்குறா. டிஃபனுக்கு வந்து ஒரு இரநூத்தம்பது இலையும் சாப்பாட்டுக்கு வந்து ஒரு முந்நூற்றம்பது இலையுமா வந்து வாங்கியிருக்கா. அதை வந்து முன்னாடி நாள் சொல்லியாச்சு ஃபோன் பண்ணி. அதில் வந்து இலை இன்னைக்கு காலம்புற கொண்டு வந்து நமக்கு தெரிஞ்ச பையன் வந்து ஒருத்தர் கொண்டு வந்து கொடுத்துட்டு போனார். அதை வந்து மணலூர்பேட்டைக்கு காரில் வந்து எடுத்துன்னு போகிறா. சந்தர்ப்பணை எங்கே நடக்கிறது அப்படின்னா மணலூர்பேட்டையில் தான் நடக்கிறது. இது வந்து ஒரு பெரிய ஒரு திருவிழா. அங்கே வந்து வரவா நம்ம பிராமணா எல்லாருமே இந்த வந்து ரொம்ப வருஷமாக வந்து நடந்துட்டுருக்கு இந்த ஒரு சந்தர்ப்பணை அப்படிங்கிறது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இந்த சந்தர்ப்பணையில் வந்து இங்கே இவாளே லட்டு வந்து பிடிக்கிறா. அதாவது சுவாமிக்கு நைவேத்தியத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவாளே வந்து தனியாக அந்த சந்தர்ப்பணை நடக்கக்கூடிய ஹாலில் அங்கே வந்து லட்டு வந்து பிடிக்கிறா. ஸோ முன்னாடி நாள் பத்தொம்போதாம் தேதி அன்னைக்கு ஆற்று திருவிழா, பதினெட்டாம் தேதி அன்னைக்கு சாயங்காலம் இங்கேருந்து எல்லாருமே அவ அவ எல்லாருமே ஊர்லேருந்து அவ வந்து எல்லாம் அந்த இடத்துக்கு வந்துடுவா. மெயினாக இதை எடுத்து நடத்துறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து எங்கள் மா என்னோடய மாமியார் அத்தை சைடில் இருக்கவா தான் நட நடத்துகிறா. கிட்டத்தட்ட இது வந்து ஒரு நாற்பது ஐம்பது வருஷமாக நடக்கிறது. ரொம்ப முன்னாடி பெரியவாளாம் நடத்தின்னு இருந்தால் அடுத்தடுத்த ஜென்ரேஷன் அப்படியே அதை ஃபாலோ பண்ணிகிட்டே வரும். இது வந்து அடுத்த நாளைக்காக சமையலுக்கு டிஃபனுக்கு எல்லாத்துக்கும் வந்து கறிகாய் வந்து நறுக்கி வச்சுட்டா. லட்டு வந்து பூந்தி இப்போ தான் தேய்ச்சின்னு இருக்கா. பூந்தி தேய்ச்சதுக்கு அப்புறமா நெக்ஸ்ட் வந்து லட்டு வந்து பிடிக்க வேண்டியதுதான். இந்த சந்தர்ப்பணைக்கு வந்து பார்த்தோம்னா எல்லாருமே ஒவ்வொரு கைங்கரியம் வந்து ஏற்றுப்பா. ஒருத்தர் வந்து இலை வாங்கி கொடுக்கறது, வெல்லம், நெய் சமையலுக்கு, இந்த மாதிரி ஏதோ ஒரு உபயோகம் யாராவது ஒருத்தர் வந்து ஏற்றுப்பா. ஸோ இதுதான் அந்த சந்தர்ப்பண ஹால். லாஸ்ட் இயர் நம்ம சேனலை வழக்கமாக பார்க்குறவங்களுக்கு தெரியும், லாஸ்ட் இயர் திருவிழா நடந்தது வந்து கொடுத்துருப்பேன். அதோட லிங்க்கையும் வந்து நான் இதோட சேர்த்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். அதுவும் லாஸ்ட் இயர் எப்படி இருந்ததுன்னு பார்க்காதவ பாருங்கோ. நம்ம ஆற்றுல வந்து பார்த்தேன்னா அப்பா வந்து வெல்லமும் இலையும் வந்து வாங்கி கொடுத்துருவா. வெல்லத்துக்கு வந்து பைசா கொடுத்துருவா. நாற்பது கிலோ வெல்லம் சக்கரை பொங்கலுக்கு, அதுக்கு எவ்வளவோ அளவு கேட்டுருவா, எவ்வளோ கிலோ வெல்லம் அதுக்கு என்னென்னு அதுக்கான பைசாவை அப்பா கொடுத்துருவா. அதுக்கப்புறம் வந்து வாழை இலை வந்து அப்பா வாங்கி கொடுத்துருவா. இப்போ லாஸ்ட்டு ரெண்டு வருஷம் இதை பண்ணுறா. அதுக்கு முன்னாடியிலேருந்து வந்து பார்த்தோன்னா வடைக்கு கடலைப்பருப்பு வடைக்குன்னு சொல்லிட்டு பைசா கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் வந்து மஞ்சள், குங்குமம், திருமங்கல்ய சரடு, வெத்தலை பாக்கு, ஒரு சாமி ஃபோட்டோ, இந்த மாதிரின்னு வந்து வர எல்லாருக்கும் வச்சு கொடுப்போம். சாப்பிடும்பொழுது எல்லாருக்கும் ஒவ்வொன்று கொடுத்துருவோம். இது வந்து பார்த்தோன்னா ரொம்ப வருஷமாக நடக்கிறது.
இதில் வந்து மெயினாக எடுத்து நடத்துறது எல்லாமே வந்து என்னோடய மாமியார் சைடில் இருக்க மாமனார் சைடில் இருக்கிறவா தான். அவள் ஃபேமிலி தான் இத்தனை வருஷமாகவே பண்ணின்னு இருக்கா. இப்போவும் அதை அப்படியே கண்டினியூ பண்ணி தான் பண்ணின்னு இருக்கோம். அண்ணாமலையார் வந்து கிட்டத்தட்ட அன்றைக்கி வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால பத்தரை பன்னெண்டு, ஸோ பன்னெண்டு மணிக்கு மேலே தான் சுவாமி வருவார். அன்னி அன்னைக்கு தை வெள்ளி அஞ்சு, தமிழ் தேதி தை அஞ்சுக்கு எப்போது வந்து ராகுகாலம் யமகண்டம் இல்லாமல் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி சுவாமி வந்து அங்கே கிளம்பி புறப்பாடாயிட்டு திருவண்ணாமலையிலேருந்து டிராக்டரில் இல்லை மாட்டு வண்டியில் அப்படி தான் சுவாமி வருவார். வந்து அங்கே எல்லாருக்கும் மணலூர்பேட்டையில் வந்து அங்கே ஒரு பெரிய ஆஞ்சநேயர் இருக்கும். அந்த இடத்துல சுவாமி வருவார். எல்லாரும் சுவாமியை பார்த்துட்டு நேராக சுவாமி ஆறுக்கு போயிடுவார் தீர்த்தவாரிக்கு. அங்கே அன்றைக்கி இது ஒரு நைட்டு முழுக்கவே அந்த தீர்த்தவாரியில் சுவாமி அங்கே தான் இருப்பார். நிறைய கடைகள் போட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த திருவிழா பார்க்கறதுக்கே. அதுவும் இந்த தடவை வந்து தை வெள்ளிக்கிழமையில் வந்து அமைஞ்சது அப்படின்றது வந்து ரொம்பவே சூப்பராக இருந்தது. இப்போ வந்து அப்பா வெத்தலை பட்டி வந்து போடுறா. இங்கே வந்து எல்லாருக்கும் வச்சு கொடுக்கறதுக்கு தாம்பூலம்னு சொல்லிட்டு வெத்தலை பட்டி வந்து நாங்கள் கட்டி எடுத்துன்னு போயிடுவோம். நான் ஸ்கூல் படிக்கும் போதுலேருந்து என்னோடய தாத்தா அந்த மாதிரி வெத்தலை வந்து ரெண்டு கவுளி மூணு கவுளி அப்படின்னு வாங்குவார். வாங்கிட்டு அதை இந்த மாதிரி கட்டி நூல் போட்டு கட்டி உள்ளே பாக்கு வச்சு பட்டி மாதிரி கட்டி எடுத்துன்னு போவோம். ஆற்று திருவிழா அப்படின்னாலே ரொம்ப ஜாலியாக இருக்கும். இங்கே எல்லாமே லோக்கல் ஹாலிடே விட்டுருவா. விழுப்புரம், திருவண்ணாமலை இங்கே இருக்கிற சைடில் வந்து ஆற்று திருவிழான்னு சொல்லிட்டு லோக்கல் ஹாலிடே. ஏன்னா அன்றைக்கி பார்த்தோன்னா ஆறு ஃபுல்லாக வந்து கடை போட்டுருவா. அந்த ஆறு இருக்கிற இடத்துல திருக்கோவிலூரில் பார்த்தோன்னா இங்கே கீழே வந்து சிவன் கோவில் இருக்குது கீழையூரில். ஸோ அந்த சிவன் கோவில்லேருந்து சுவாமி பஞ்சமூர்த்திகள் எல்லாருமே அன்றைக்கி ஆறுக்கு வந்துருவா தீர்த்தவாரி அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரியே தென்பெண்ணை ஆற்றுலேயும் மணலூர்பேட்டையில் இருக்கக்கூடிய பஞ்சமூர்த்திகளும் தீர்த்தவாரிக்கு சுவாமி வர்றதுனால எல்லாருமே வந்துருவா. அது வந்து ரொம்ப ஒரு ஜாலியான ஒரு இது. அதெல்லாம் வந்து அங்கேருந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணால் தான் அந்த ஒரு சந்தோஷம் அப்படின்றதே நம்மளால் உணர முடியும். நம்ம எவ்வளோ தான் வார்த்தையால் சொன்னாலும் அது வந்து சொல்லியே முடிக்க முடியாது. அவ்வளோ ஜாலியாக சந்தோஷமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆற்று திருவிழா அப்படின்னா அப்பா கூட பிறந்தவா எல்லாருமே வந்துடுவா. பெரியப்பா, அத்தை இவ எல்லாருமே வந்துடுவா. ரொம்ப ஜாலியாக இருக்கும். நம்மளோட ரிலேட்டிவ்ஸ் எல்லோரும் கூடயும் திருவிழான்றப்போ அது ஒரு மாதிரி கும்பலாக ஒன்று சேர்ந்து ஒரு கடை தெருவுக்கு போகிறதா இருக்கட்டும், நம்ம ஏதாவது ஒன்று செய்யறதா இருக்கட்டும், எல்லோரும் ஒன்றா செய்யும் பொழுது அது ஒரு மாதிரி ஜாலியாக இருக்கும். அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த தடவை வந்து நான் லாஸ்ட் இயர் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி இங்கேருந்து அப்படியே போயிடுவோம். கல்யாணம் லாஸ்ட் இயர் ஆனதுக்கப்புறமா நான் திருவண்ணாமலையில் இருக்கிறதுனால நான் அங்கேருந்து நேராக அம்மாத்துக்கு அணுக்கு வைக்கிறதுக்கு வந்துட்டு அப்புறம் நான் வந்து அப்படியே மணலூர்பேட்டைக்கு போவேன். இந்த வருஷம் குழந்த பிறந்திருக்கிறதுனால நான் இங்கேருந்து அப்படியே வந்து மணலூர்பேட்டைக்கு வந்துட்டேன் காரில்.
கிட்டத்தட்ட இது வந்து ஒரு நாற்பது வருஷமாக பண்ணின்னு இருக்கோம் அப்படின்னு சொல்லி அப்பா சொன்னா. அதாவது தாத்தா தாத்தா கல்யாணம் ஆன புதுசுலேருந்தே பண்ணின்னு இருக்கோம். இந்த மாதிரி வெத்தலை பட்டி கட்டிட்டு கொஞ்சம் அந்த ஈரம் போட்டுன்னு சொல்லி அப்படியே பரத்தி வச்சுடுவோம். அதுக்கப்புறம் கவரில் போட்டு எடுத்துன்னு போயிடுவோம். இன்னும் வந்து ரெண்டு கவுளி வாங்கியிருந்தா அப்பா. கிட்டத்தட்ட ஒரு கவுளி வரைக்கும் கட்டியாச்சு. இன்னும் ஒரு கவுளி கிட்ட இன்னும் வெத்தலை பாக்கி இருக்குது. அதை வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் நைட்டு வந்து போடணும். இது எல்லாமே முன்னாடி நாள் ரெடி பண்ணுறது தான். அப்புறம் இன்னொன்று வந்து பார்த்தோன்னா, இல்லை ஜாங்கிரி வந்து அப்பா வந்து போடுறேன் அப்படின்னு சொல்லி வேண்டிண்டா. போன வருஷம் அதுக்கு முன்னாடி பார்த்தோன்னா நல்லபடியாக கல்யாணம் ஆகணும் அப்படின்னு சொல்லி வேண்டிண்டு அப்பா வந்து பாதுஷா வந்து ஸ்வீட் போட்டா. அதே மாதிரி நல்லபடியாக கல்யாணம் நடந்தது. இப்போ நல்லபடியாக குழந்த பிறந்ததுனால ஜாங்கிரி போடுறேன் அப்படின்னு வேண்டின்றா அப்பா. அதுக்காக மடியாக வந்து நம்ம என்னோடய நிச்சயதார்த்தத்துக்கு இங்கே மாதுவா இருக்கா, அவாகிட்ட தான் எல்லா சீர்பக்ஷணங்களும் வாங்கினோம். அவாகிட்ட சொல்லி இந்த மாதிரி ப ஜாங்கிரி மினி ஜாங்கிரி வாங்கினது எல்லாருக்கும் இலையில போடுறதுக்காக. ஸோ அதை வந்து நாங்கள் ஒரு ஒன் வீக் முன்னாடியே வந்து ஆர்டர் கொடுத்துட்டோம். ஒரு இரநூத்தம்பது பீஸ் கிட்ட வேணும் அப்படின்னு. அதனால அவள் அழகாக எங்களுக்கு போட்டு கொடுத்தா. அதை வந்து ஒரு ஒரு சம்படத்தில் போட்டு எடுத்து வச்சிட்டோம் நாங்கள். இந்த மாதிரி நாளைக்கு போகிறதுக்கு எடு இந்த மாதிரி சம்படத்தோடு இருந்தால் தான் எடுத்து போடுறதுக்கு சௌரியமாக இருக்கும் அப்படின்னு. நெக்ஸ்ட் டே மார்னிங் பார்த்திங்கன்னா நான் வந்து ரெடி ஆகிட்டேன். இது நான் தை வெள்ளிக்கிழமை அன்னி இதுவாக இருக்குங்கிறதுனால இந்த ஒம்பது கஜம் பிரிண்டட் நான் பொங்கலுக்கு வாங்கிட்டேன்னு சொன்னேன் இல்லையா, ஸோ அன்றைக்கி அதை வந்து கட்டிக்கலாம் அப்படின்னு நான் முன்னாடியே ரெடி பண்ணி பிளான் பண்ணி வச்சுட்டேன். அதனால தான் நான் வந்து பொங்கலுக்கு வந்து பிராசோ கட்டின்ட்டேன். தை வெள்ளிக்கிழமைக்கு இந்த புதுசு கட்டிக்கலாமேங்கிறதுனால எடுத்து வச்சுருந்தேன். எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த சாரீ ரொம்ப சாஃப்டாக லைட் வெயிட்டடாக ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தது. மார்னிங் வந்து நாங்கள் ஆற்றுல வந்து டிஃபன் சாப்பிட்டோம். அதாவது மணலூர்பேட்டையிலேருந்து அன்றைக்கி காலம்புற சந்தர்ப்பணையிலே டிஃபன் வந்து அப்பா போயிட்டு எங்களுக்கு வாங்கின்னு வந்துட்டா சாப்பிட்டுட்டு. என்ன அப்படின்னா அவல் கேசரி, அதுக்கப்புறம் வந்து வெண்பொங்கல், வடை, க சட்னி, சாம்பார். இது வந்து அப்பா வந்து வாங்கிட்டு வந்துட்டா. நாங்கள் வந்து ஆற்றுல சாப்பிட்டுட்டோம். ஏன்னா குழந்த வச்சுன்னு இருக்கிறதுனால ரொம்ப சீக்கிரம் கிளம்ப முடியல அப்படிங்கிறதுனால சாப்பிட்டு ஒரு பத்து மணிக்கு கிளம்புனேன். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே இந்த திருவிழா அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தில் பெரிய பெரிய கோலம் எல்லா ராத்து வாசல்லையுமே வந்து ரொம்ப சூப்பரான அழகான ரங்கோலி, புள்ளி கோலம், கலர் கோலம், சிக்கு கோலம் அந்த மாதிரி ரொம்ப சூப்பராக வந்து போட்டிருக்கா பாருங்கள். இங்கே இருக்கக்கூடியவா எல்லாருமே திருவிழா அப்படிங்கிறதுனால ஒரு நாலு மணிக்கு அப்புறம் தான் ஆற்ற விட்டு கிளம்புவா. நாங்கள்லாம் வந்து கிளம்புறே போயிடுவோம். கிளம்புறதுலேருந்தே கடை நடக்கும். கடை தெருவில் நிறைய பசார் மாதிரி போட்டிருப்பா, ஒரு மாதிரி சூப்பராக இருக்கும். இருந்தாலும் நிறைய பேர் ம ஜனங்க வந்து பார்த்தோன்னா ஈவினிங் தான் வருவாளே. காலம்புற வாரத்தில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஈவினிங் தான் வருவாள். இதுக்கப்புறம் வந்து நேராக வந்து மணலூர்பேட்டை சந்தர்ப்பணை நடக்கிற இடத்துக்கு தான் வந்து போகிறோம். இப்போ இங்கே வந்து நமக்கு ஏதாவது ஒரு பிரார்த்தனை, நமக்கு இது நிறைவேறணும், ரொம்ப வருஷமாக வந்து வேண்டின்னு இருக்கோம், எதுவுமே நடக்கலை அப்படின்னு நினைக்கிறவா வந்து இந்த மாதிரி சந்தர்ப்பணையில் ஒரு நாள் ஒரு தடவை வந்து அண்ணாமலையார்கிட்ட வந்து பிரார்த்தனை பண்ணிக்கணும். நான் இந்த மாதிரி எனக்கு நடக்கணும், நான் அடுத்த வருஷம் ஏதாவது ஒரு ஸ்வீட்டு போடுறேன் அப்படின்னு நம்ம வேண்டின்றோன்னா கண்டிப்பாக அது வந்து அடுத்த வருஷத்துக்குள்ளே நிறைவேறிடும்.
ப்ளஸ் டூ வரைக்கும் இங்கே தான் படிச்சேன். நானாமேடு
அந்த மாதிரி தான் நிறைய பேர் வேண்டிட்டு லட்டு போடுவா. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் ஜாங்கிரி, பாதுஷா, மைசூர் பாக் என்னவோ அது போடலாம், கண்டிப்பாக நடக்கும்.
ஆமாம், ஒன்றாவதுலேருந்து இங்கே தான் ப்ளஸ் டூ வரைக்கும், எண்பத்தி ஆறு வரைக்கும் இங்கே தான் படித்தேன்.
இந்த ஸ்கூல் தான் வந்து பார்த்திங்கன்னா அப்பா, பெரியப்பா, அத்தை எல்லாரும் படித்த ஸ்கூல். மணலூர்பேட்டையில் இருக்க அந்த ஸ்கூல் இது. இங்கே தான் வந்து அப்பா, பெரியப்பா படித்தா. ஸோ அதெல்லாம் வந்து அப்பாவுடைய மெமரிஸ் அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாள்.
ஆமாம், இப்போ தான் மாவட்டம் பிரிஞ்சுது கள்ளக்குறிச்சி மாவட்டம்.
நாங்கள்லாம் சைக்கிளில் வருவோம், சண்டை போட்டுப்போம், ரொம்ப ஜாலியாக இருக்கும், நடந்துட்டு பேசிகிட்டே வருவோம், ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுப்போம், அந்த மாதிரிலாம் சொல்லுவாள் அப்பா. கேட்குறதுக்கே அந்த காலத்தோட மெமரிஸ் அப்படின்றது வந்து ரொம்ப ஆசையாக இருக்கும். இப்போ வந்து டவுனுக்குள்ளே வரோம். இப்போ வந்து பார்த்தோன்னா ரொம்ப வந்து கூட்டமாக இருக்குது. சுவாமி தூக்கின்னு போகிறவா ஃபஸ்ட்டு வந்து பிள்ளையார் தான் வந்து கிளம்புவார். நிறைய பேர் வந்து டூ வீலர் கார்லலாம் வருவா அப்படின்றதுனால அங்கே ரெண்டாவது பஸ் ரூட்டும் அப்படிங்கிறதுனால டவுனுக்குள்ளே வந்து திருவிழா டைமில் ரொம்ப டிராஃபிக் ஜாம் ஆகிடும் அப்படின்னு என்ன பண்ணியிருக்கான்னா பார்த்து லிமிட்டடான வண்டி மட்டும்தான் உள்ளே விடுவா.
சுவாமி வந்துட்டு அது வரைக்கும்
ரொம்ப கூட்டமாக இருந்தால் வெளியிலே நிறுத்திடுவா. நிறைய போலீஸ் பாதுகாப்பும் கூட இருந்தது.
விநாயகரா?
இப்போ தான் வந்து பார்த்தோன்னா பிள்ளையார் வந்து கிளம்பி வந்துன்னு இருக்கார். அதுக்கு முன்னாடி அங்கே வந்து பெருமாள் அந்த இடத்துல இருக்கார். ஸோ இங்கே வந்து பார்த்தோன்னா பஞ்சமூர்த்திகளும் கிளம்பி ஒவ்வொரு தெரு வழியாக வந்து தீபாராதனை பண்ணிட்டு
சுவாமி விநாயகர், பெருமாள் விக்கிரகம்.
சரி, அப்புறமா அங்க போய் அதை நான் அப்புறமா அங்க போய் எடுத்துக்கிறேன்.
அதுக்கப்புறமா தான் வந்து சுவாமி வந்து பஞ்சமூர்த்திகளும் வந்து வெயிட் பண்ணுவாள். எதுக்குன்னா அண்ணாமலையார் வர வரணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ சுவாமி வர்றதுக்கு முன்னாடி இவாலாம் வந்து தீபாராதனை முடிச்சுட்டு ஒவ்வொரு தெருவாக எல்லாத்தையும் பண்ணிவிட்டு அங்கே ஒரு இடத்துல வந்து சுவாமி வெயிட் பண்ணுவார் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில்.
ஏய், இது வெடி வைக்கிறோம்.
இங்கே சந்தர்ப்பணம் நடக்கிற தெரு வந்து மண்டூர்பேட்டைக்குள்ளே வந்தோடனே ஒரு ஃபஸ்ட்டு கட்டிங் லெஃப்ட்டு கட்டிங்லேயே இருக்கும். அங்கே வந்து பாரம்பரியமாக இந்த மாதிரி சந்தர்ப்பணம் நடக்கிறதுக்காகவே ஒருத்தர் வந்து அந்த இடத்த அண்ணாமலையார் கோவிலுக்கு அப்படின்னு வந்து எழுதி கொடுத்துட்டா. அதாவது அவளுக்கு வந்து பசங்க இல்லை அப்படிங்கிறதுனால இன் அவளுடைய வீடு, அவள் வச்சுட்டு இருந்த நிலம், பயிர் பண்ண இப்போ இப்போ பயிர் பண்ணுறாளான்றது தெரியல, எல்லாமே அந்த இடத்த ஃபுல்லாகவே சுவாமி பேருக்கு எழுதி கொடுத்துட்டதுனால அந்த தீர்த்தவாரி நடக்கும் பொழுது அங்கே வந்து நாங்கள் முன்னாடியே பாத்திரம் எல்லாத்தையும் அலம்பி எல்லாத்தையும் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு சந்தர்ப்பணம் நடக்கிற நேரத்தில் எல்லாமே பெயிண்டிங் பண்ணி அந்த கிரில்லுக்கெலாம் பெயிண்ட் பண்ணி வருஷா வருஷம் பெயிண்ட் பண்ணி வெளியில் வந்து ட்ராயிங் பண்ணி அண்ணாமலையார் தா அம்பாள் படத்தை வந்து வரைஞ்சி சீரியல் பல்ப்லாம் கட்டி ரெடி பண்ணி அந்த இடத்த வந்து பண்ணுவாள். ஏன்னா அவள் கோவிலுக்கு எழுதி கொடுத்ததுனால அந்த இடத்த தான் வந்து பயன்படுத்திக்கிறோம் சந்தர்ப்பணைக்கு.
ரொம்ப வந்து ஜாலியாக இருக்குது. இப்போ அதை முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு நாங்கள் வந்து சும்மா கடத்தெரு பார்க்க போகலாமே அப்படின்னு தான் வந்தோம். அங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பர் சூப்பரான கோலம் வந்து போட்டிருக்கா. ஏன்னா நமக்கு ஒரு சந்தோஷம் தானே, நம்ம ஊரில் திருவிழா நடக்கிறதுனா நம்மலாம் எல்லாமே என்ஜாய் பண்ணுவோம். ஒரு சின்ன விஷயத்துலேருந்து ஒரு பெரிய விஷயம் வரைக்கும் எல்லாமே என்ஜாய் பண்ணுறதா தான் இருக்கும். அதனால வந்தோம். வசுக்கு ஏதாவது ஒரு பொம்மை வாங்கலாம், திருவிழானாலே நிறைய என்ன தான் வச்சுட்டு இருந்தாலும் அந்த திருவிழா கடையில் ஏதாவது ஒன்று ரெண்டு ஐட்டம் வாங்குறது மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். அதனால் வசுக்கு வந்து பொம்மை வாங்கலாம் அப்படின்னு பார்த்தேன். இப்போதைக்கு இப்போ தான் அவள் கொஞ்சம் கொஞ்சம் பொம்மையெல்லாம் வந்து பார்க்க ஆரம்பிச்சிருக்கா. அவளுக்கு வந்து இப்போ பெருசாக வேறு எதுவும் காமிச்சாலும் தெரியாது. இப்போ தான் ஒரு குழந்தை பார்க்க ஆரம்பிச்சிருக்குன்றதுனால கிலுகிலுப்ப மாதிரி அந்த சவுண்டு கொடுக்குறது ஏதாவது வாங்கலாம் அப்படின்னு பார்த்தோம். அதனால் இந்த எனக்கு வந்து இந்த ஒரு பறவை வந்து ரெக்கை அடிச்சுட்டே போகிற மாதிரி ஒரு கொடையில் இருக்க ஸ்டிக்கு மாதிரி இருக்கும். அதை வச்சு நம்ம இப்படியே தள்ளிகிட்டே போனோன்னா அந்த பறவை வந்து ரெக்கை அடிக்கும். அதனால் அவளுக்கு அது ஒன்று வாங்கினேன். அவள் அந்த கலர்ஸ் அட்ராக்ஷனாக இருக்கிறது, சவுண்டெல்லாம் பண் பார்த்தோன்னா அவள் ரியாக்ட் பண்ணுவாள் அப்படிங்கிறதுனால நிறைய பொம்மை இந்த மாதிரி நிறைய கடை இருக்குது. நான் இந்த சொப்பு சாமான் செட்லாம் பார்த்தோன்னா ஒரு செட்டு டூ ஃபிஃப்டி சொன்னால், மற்ற பொம்மை எல்லாமே ஒன் ஃபிஃப்டிலேருந்து தான், ஒன் ஹண்ட்ரட் ஒன் ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்டிங் ரேட்டு. ஸோ எல்லாமே இருக்குது. நான் ரெண்டாவது வந்து குழந்த வச்சுட்டு இருக்கிறதுனால ரொம்ப தூரம் அந்த லாஸ்ட்டு வரைக்கும், அந்த அது அந்த பஸார் முடிகிற அந்த எண்டு வரைக்கும், சாமி வர வரைக்கும் நான் லாஸ்ட்டுக்கு போகலை. அவ்வளோ தூரம்லாம் கூட்டத்தில் குழந்தைய எடுத்துட்டுலாம் போக முடியாது. ரெண்டாவது வெயில் தாங்காத அவள் ரொம்ப அழுவாங்கிறதுனால அப்படியே பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே இருக்க கடையை பார்த்துட்டு அப்படியே நான் திரும்பிட்டேன். ஜஸ்ட்டு வந்து ஒரு கொஞ்சம் தூரம்தான், ஒரு ரெண்டு தெரு தள்ளி அப்படின்ற டிஸ்டன்ஸ்க்கே போயிட்டு நான் வந்துட்டேன். அதுக்கே அவள் அழ ஆரம்பிச்சிட்டா. இந்த மாதிரி தான் இன்னும் உள்ளே போக போக இந் இதே மாதிரி கடைகள் இன்னும் உள்ளே அதிகமாக இருக்கும். நிறைய ஃபோட்டோ ஷாப் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இரும்பு கடைகள், அதாவது இரும்பு வந்து கத்தி, கொறடா அந்த மாதிரிலாம் வச்சுருப்போம்ல, அந்த மாதிரியான ஐட்டம்ஸ் இருக்கிற கடை, பாண்லி, தோசைக்கல், தோசை கரண்டி, அதுக்கப்புறம் வந்து ஃபேன்சி ஐட்டம் எது எடுத்தாலும் பத்து ரூபான்னு சொல்கிறது அந்த மாதிரி கடை இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு பக்கம் அன்னதானமும் நடக்கும். அதாவது வெஜிடபிள் சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம் இந்த மாதிரியான கடையெல்லாமும் போட்டிருப்பா. ஃபோட்டோ எடுத்து உடனே ஒரு நிமிஷத்தில் ஃபோட்டோ கையில் கொடுத்துருவாளே அந்த மாதிரியான ஃபோட்டோ ஷாப்ஸ் இருக்குது. நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஏகப்பட்ட கடை, பொரி கடை, நிறைய பேர் அங்கே வந்து போண்டா சட்னி அந்த மாதிரி வச்சுன்னு போடுவாளே அது, பொரி உருண்டை கடை, பொட்டுக்கடலை பொரிக்கடை, அந்த மாதிரி எல்லாமே கடைகள் நிறைய. இன்னும் உள்ளே போக போக ஏகப்பட்ட கடைகள் இருக்கும். நிறைய வந்து வளையலும் நிறைய இருக்கும். கண்ணாடி வளையல், ஃபேன்சி ஐட்டம் இருக்கக்கூடிய மெட்டல் வளையல், இன்னும் பார்த்தோன்னா இந்த தள்ளு வண்டியில் போட்டுன்னு குழந்தைக்கு விற்கக்கூடிய ட்ரெஸ் ஐட்டம் இதெல்லாமே நிறைய வச்சுருப்பா.
இப்போ பாருங்கள், சிவன், அம்பாள், பெருமாள், பிள்ளையார் அப்படின்னு எல்லாருமே இந்த பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த பூ கடை இருக்கும், மாலை கட்டுற கடை, அந்த இடத்துல தான் எல்லா சுவாமியும் இருக்கும். இங்கேருந்து ஒவ்வொரு சுவாமியாக புறப்பாடாகும். ஸோ நான் பார்த்துட்டு அதை அப்படியே திரும்பிட்டேன். இந்த லெஃப்ட் சைடில் வரும்பொழுது பார்த்தீங்கன்னா இது வந்து அப்பாவோட ஃப்ரெண்டாக அவளுக்கு தெரிஞ்ச கடையாம். எனக்கு அது தெரியாது. இங்கே வேறு ஏதாவது பொம்மை வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்தேன். கடையெல்லாம் இருக்கே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துகிட்டே அப்படியே வரும்பொழுது பார்த்தோன்னா அப்பாவுக்கு தெரிஞ்சவர் தாங்க உட்காந்துட்டு இருந்தார். அப்பா அப்பாவோட ஃப்ரெண்டு, அவள் கூட படித்தவா ஸ்கூலில் அப்படின்னு சொல்லி சொன்னால் அவளோட கடை தான் இது. ஸோ இங்கே வந்து ஏதாவது ஃபேன்சி ஐட்டம் வாங்கலாம் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். இங்கே வந்து எல்லா நெக்லஸுமே இருக்குது, கல் வச்சது வைக்காதது, கோல்டு டைப் இந்த மாதிரி எல்லாம் வச்சுருக்கா. ஸ்டார்டிங் ரேட் வந்து ஒன் ஃபிஃப்டிலேருந்து இருக்குதுன்னு சொல்கிறா. ரொம்பவே நிறைய வச்சுருக்கா, நன்னா இருக்குது. நான் வந்து என்ன வாங்கினேன் எனக்கு இந்த கடையில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து திலகம் டைப் ஸ்டிக்கர் வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ அதில் வந்து ரொ ஒரு மாதிரி ரொம்ப லென்த்து திலகமாக இல்லாமல் ரொம்ப ஷார்ட்டாக இல்லாமல் இல்லாமல் அது ஒரு மாதிரி அழகாக இருக்கும். அதாவது பார்த்திங்கன்னா ராதிகா வந்து சன் டிவி சீரியலில் அவங்க நடிக்கும்போது ஒரு மாதிரி திலகம் வச்சுருப்பா. ஸோ அதுக்கு ராதிகா திலகம்னே நிறைய பேர் பேர் வச்சுருப்பா. அந்த மாதிரி டைப்பில் ஒரு திலகம் போட்டு வந்து நான் வாங்கினேன். அதுக்கப்புறம் கடைக்கு உள்ளே வந்து பார்த்தோம்னா நிறைய இந்த மாதிரி இமிட்டேஷன் ஐட்டம்ஸு, கண்ணாடி வளையல், அதுக்கப்புறம் வந்து மண் வளையல் சொல்லுவாள் அது, மெட்டலு, பொம்மை, கிளிப்பு, இந்த மாதிரி ஃபேன்சி கடையில் என்ன இருக்கோ அது எல்லாமே வச்சுருக்கா. நான் வந்து அதுக்கப்புறம் அது மட்டும் இல்லாமல் எனக்கு ஒரு ஆரம் மாதிரி ஒன்று வாங்கினேன். அதாவது பிங்க்கும் க்ரீன் ஸ்டோனும் வச்ச மாதிரி என்கிட்ட அது ஒரு நெக்லஸ் இருக்குது, அதுக்கோட ஆரம் இங்கே தனியாக இருந்தது. ஸோ செட்டு வந்து மேட்ச் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுனால அதை வாங்கினேன். இந்த ஆண்டி தான் வந்து அந்த கடையோட ஓனர். பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்லேயே இந்த கடை இருக்குது. ஸோ அதை பார்த்து முடிச்சுட்டு ஸோ நான் வந்து வாங்கிட்டு இப்போ வந்து வந்துட்டேன். நடந்து தான் போனேன், அப்படியே பார்த்து வாங்கலான்னு போயிட்டு திரும்பி வந்துட்டேன். இப்போ நான் வரும்பொழுது தான் வந்து மாரியம்மன் வர வர்றது எதிர்க்க. ஸோ நின்று சுவாமியை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நான் சந்தர்ப்பம் நடக்கிற இடத்துக்கு போயிட்டேன். கிட்டத்தட்ட இந்த சந்தர்ப்பணைக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு ஒரு இரநூறு பேர்கிட்ட வந்து வந்து சாப்பிடுவா. ஃபஸ்ட்டு பேட்ச் வந்து வைதிகா அவ எல்லோரும் சாப்பிட்ருவா. அதுக்கு அடுத்தடுத்த பேட்சில் வந்து நாங்கள் எல்லாருமே சாப்பிடுவோம்.
தீர்த்தவாரி வந்து ஆறில் நடக்கும். ஸோ அங்கே போய் குளிச்சுட்டு சுவாமியை பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து இங்கே இலை போட்டு சாப்பிட்றது வந்து ஒரு நாலு மணி அஞ்சு மணி ஆகும். இது வந்து பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு பத் பத்து வருஷத்துக்கு முன்னாடி. இப்போது அந்த பத்து வருஷத்துக்கு அப்புறம் வந்து என்ன பண்ணுறோன்னா, ரொம்ப நேரம் வந்து நிறைய பேரால் தீர்த்தவாரி முடிச்சுட்டு வந்து சாப்பிட்ற வரைக்கும் வெயிட் பண்ண முடியல அப்படிங்கிறதுனால என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இங்கேயே வந்து அண்ணாமலையார் ஃபோட்டோ வச்சு இங்கே கலசம் வச்சு இங்கே வந்து பூஜையை முடிச்சுட்டு நாங்கள் வந்து எல்லாருக்கும் சாப்பாடை வந்து போட்டுடுறது. ஒவ்வொரு வருஷம் நாங்கள் ஒவ்வொரு மாதிரி வந்து சுவாமி படம் வாங்கி கொடுப்போம். இந்த தடவை அம்மா வந்து என்ன வேண்டினான்னா, அம்மாவுக்கு வந்து நிறைய வந்து ஒரு பிடி பிடியாக மஞ்சள் வந்து எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படின்றது ரொம்ப நாளாகவே அம்மாவுக்கு ஒரு ஆசை இருந்தது. அதை வந்து இந்த தடவை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து திடீர்னு சடனாக வந்து ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி வந்து சொன்னா, அந்த மாதிரி பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் ஓகே தாராளமாக பண்ணலாம் அப்படின்னு. உடனே நான் என் மாமனார்கிட்ட சொல்லி ஒரு பத்து கிலோ அளவுக்கு குண்டு மஞ்சள் வந்து வாங்கி எட் எடுத்துன்னு வர சொல்லிட்டேன். ஏன்னா அவள் திருவண்ணாமலையிலேருந்து வர்றதுனால அவள் டேரெக்டாக வாங்கி அங்கே எடுத்துன்னு வந்துட்டா மஞ்சள். அதுக்கப்புறம் வந்து முன்னாடி சொன்ன மாதிரி திருமங்கலி சரடு, மஞ்சள் குங்குமம் அப்படி ஒரு பேக்கெட்டு, அதில் வந்து சுவாமி படம் அந்த மாதிரி வாங்கி கொடுத்துருவோம். ஸோ இப்போ எல்லாருக்கும் வந்து இலை போட்டாச்சு. அம்மா எல்லாருக்கும் வந்து மஞ்சள் வந்து கொடுத்துன்ருக்கா. அதுக்கப்புறம் பின்னாடி நான் வந்து வெத்தலை பட்டி வந்து கொடுக்குறேன். எப்படி நம்ம எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் வந்து தாம்பூலம் கொடுப்போம் இல்லையா, அதனால இதுக்காக வந்து வெத்தலை பட்டி கொடுக்கறது. பரமாற ஆரம்பிச்சிட்டா. இதே மாதிரி நம்ம வேண்டிண்டு எனக்கு இது நடக்கணும் அப்படின்னு நம்ம நல்லபடியாக நடக்கணும்னு வேண்டிண்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அது நடக்கும். நடக்காது அப்படின்றது கிடையவே கிடையாது. ஏன்னா இது வந்து கண் கூட பார்த்த அனுபவத்தில் வந்து நான் சொல்கிறேன். எத்தனையோ பேர் வந்து கல்யாணம் ஆகணும், குழந்த ரொம்ப வருஷம் இல்லை குழந்த பிறக்கணும், என்னென்னவோ அவளுக்குன்னு ஒரு ஒரு நடக்காமல் இருக்கக்கூடிய குறைகள் இருக்கும். அது எல்லாமே நடக்கணும் அப்படின்னு அண்ணாமலையார்கிட்ட வேண்டிண்டு வருஷா வருஷம் ஒரு விதவிதமாக ஒருத்தர் ஒருத்தர் ஒன்று ஒருத்தர் ஒருத்தராக வந்து ஒரு ஸ்வீட் போடுவா. அன்னைக்கு ஆன் ஸ்பாட்டில் தான் தெரியும், ஓ இவா இவாளுக்கு நடந்திருக்கு, அதனால அவள் அதை வந்து பண்ணுறா சுவாமிக்கு அப்படின்றது தெரியும். அதனால் கண்டிப்பாக இந்த சந்தர்ப்பணையில் இதை ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி நிறைய பேர் வந்து எங்களுக்கு நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறவா கண்டிப்பாக வந்து இங்கே சுவாமிகிட்ட வேண்டிக்கோங்கோ, கண்டிப்பாக அது நடக்கும். ஏதாவது ஒரு ஸ்வீட் நம்மளால் முடிஞ்ச ஒரு ஸ்வீட், அப்படி நம்மளால் முடியலையா நம்மளால் என்ன முடியறதோ ஏதோ ஒரு பைசா சுவாமிக்கு இது நான் வந்து இந்த வருஷம் இதை கொடுக்குறேன் அப்படின்னு நீங்கள் வேண்டின்றாலே போதும். கண்டிப்பாக அது அந்த உபயோகத்தை ஏதாவது ஒரு இதுக்கு நாங்கள் வந்து பயன்படுத்திப்போம். இங்கே எடுத்து நடத்துறதுனால நான் வந்து இதை சொல்கிறேன்.
அதுக்கப்புறம் அப்போ வந்து அப்பா வந்து ஜாங்கிரி போடுறா. நிறைய பேர் வந்து இலையில சாப்பிடுவோம், இலையிலையும் போட்டுப்பா, வேணா கையில் வாங்கிப்பா, இலையில போட்டு வேஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னா. அன்றைக்கி மெனு மத்தியானம் வந்து பார்த்தோம்னா எப்பயுமே தை அஞ்சு ஆற்று திருவிழானாலே சக்கரை பொங்கல் தான் மத்தியானம் இலைக்கு ஸ்வீட்டு. சக்கரை பொங்கல், அதுக்கப்புறம் வெள்ளரிக்காய் எல்லாம் போட்டு கேரட் போட்டு தயிர் பச்சடி, அதுக்கப்புறம் வாழைக்காய் கறி, பீன்ஸ் கேரட் தேங்காய் போட்ட கறி, பூசணிக்காய் கொடமிளகா எல்லாம் போட்டு பரங்கிக்காய்லாம் போட்டு ஒரு கதம்ப சாம்பார், மோ வெண்டைக்காய் மோர் குழம்பு, ரசம், அதுக்கப்புறம் வந்து சௌ சௌ வந்து கூட்டு, கலந்த சாதம் ஒன்று போடுவா, அதனால எலுமிச்சம்பழ சாதம், இலைக்கு வந்து பருப்பு வடை, கடலைப்பருப்பு வடை, அப்பளம், மோர் சாதம், இது கடாரங்காய் ஊறுகாய். ஸோ இதுதான் வந்து மத்தியானம் மெனு. வருஷம் வருஷம் அப்படியே இந்த மெனுவில் அப்படியே காய் மட்டும் ஏதாவது கொஞ்சம் முன்ன பின்ன மாறும், அவ்வளோதான். இந்த தடவை ம போன வருஷத்துக்கு முன்னாடி வருஷம் வந்து மேலே வந்து நிறைய பேர் கீழே உட்காந்து சாப்பிட முடியாதுன்ற வாழ்க்காக மேலே வந்து கட்டை கட்டி ஒரு மேடை மாதிரி போட்டிருக்கா உட்காந்து சாப்பிட்றதுக்கு, டேபிள் சேர் மாதிரி. வயசானவ எல்லாரும் அங்கே உட்காந்து சாப்பிட்டுக்கலான்னு அங்கே ஒரு மேலே ஒரு ரோ, அப்புறம் வந்து கீழே வந்து ஒரு ரெண்டு ப ரெண்டு செட்டாக வந்து கீழேயும் உட்காந்து சாப்பிடுவா. இதுதான் வந்து சந்தர்ப்பணம் நடக்கிற இடம். இதுக்கு முன்னாடி வந்து கீத்து பந்தல் தான் போட்டிருந்தது. சரி, மழை கிழ பெஞ்சிட்டா கஷ்டமாக இருக்குன்றதுனால இப்போது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி எல்லாத்தையுமே மாற்றிட்டோம் கம்ப்ளீட்டாக. மேலே வந்து ஷீட் இறக்கி வெளிச்சத்துக்காக கிரில் போட்டு பெயிண்ட் அடித்து இந்த மாதிரி மாற்றிருக்கு. ஸோ இன்றைக்கி vlog வந்து என்னோட சேர்ந்து தை வெள்ளிக்கிழமையில் ஆற்று திருவிழாவை நீங்களும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த vlog வந்து உங்களுக்கு தெரிஞ்சவா எல்லாருக்கும் வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் இதே மாதிரி நான் வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.